ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் கனமும் மகிமையும் ஆட்சியும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயங்களாய் இருக்கிறோம். ஆமேன். நாம் என்னவா இருக்கிறோம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய அவயங்களாய் இருக்கிறோம். சரீரத்தின் உறுப்புகளாய் அவயங்களாய் இருக்கிறோம் என்று சொல்றார். அது ஆண்டவர் சொன்னதை அப்படியே பவுல் வந்து அழகாக சொல்றார். இப்போ பழைய ஏற்பாட்டில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் உன்னை என் கரத்தில் ஏந்தி உள்ளேன், நீ என் கரத்தில் இருக்கிறாய் அப்படின்னு சொல்றார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கரத்தில் தூக்கி வச்சிருக்க நினைக்க வேணாம், நீ என் கரமாய் இருக்கிறேன்னு சொல்றார். நீ என் அவயங்களாய் இருக்கிற, என்னுடைய ஒவ்வொரு உறுப்பின் அவயங்கள் நீங்கள். ஆமென். இப்போ கரத்தில் இருக்கிறோமா கரமாக இருக்கிறோமா? கரமாக இருக்கிறோம், கையாக இருக்கிறோம், கால்களாக இருக்கிறோம், கண்களாக இருக்கிறோம், கண்மணியாக இருக்கிறோம், அவர் தலையாக இருக்கிறோம், அவருடைய ஒவ்வொன்றாக இருக்கிறோம். அவர் தான் நமக்கு எல்லாவற்றிலும் தலை, அவர் தான் உடல். ஆமென். அவருடைய அந்த அவயங்களில் நாம் ஒவ்வொருவராக இருக்கிறோம். இந்த சபைக்கு நான் தலையை போல இருக்கலாம், சபையில் நீங்கள் ஒவ்வொரு உறுப்புகளாக இருக்கிறீர்கள், அவைகளாக இருக்கிறீங்க. அவை சேர்ந்தாதான் இயேசுடைய உடல். ஆமென். அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்றார், உன் பேர் எனக்கு குறை உண்டு, உன் பேரில் எனக்கு குறை உண்டு. என்ன குறை? ஒவ்வொருத்தரையும் ஒரு குறை இருக்கு. அந்த அவயங்களை சரியாக செயல்படலைன்னா உங்கள்கிட்ட குறை இருக்கா இல்லையா? நம்ம எல்லாமே சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு ஆவியான்ட்டு கேட்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள்கிட்ட என்ன குறை இருக்குன்னு கேட்கணும். நம்ம எல்லாம் ஜெபத்தில் ரொம்ப நல்லவன் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவர்கிட்ட போய் நல்லவன்னு சொல்கிறார், மனுஷன்கிட்ட போய் என்ன நல்லவன் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆண்டவர் மேலே நம்ம நல்லவனே இல்லை, நல்லவன் சொல்ல முடியாது. நம்மளுடைய பலவீனம் நிறையா இருக்குது. அப்பா என்கிட்ட என்ன குறை இருக்குது? அந்த ஏழு சபையை பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், அவ்வளோ நல்ல சபை, அது இது மாதிரி ஒரு சபையை பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட சபை. அவர் பாராட்டுவார், அவ்வளோ சபை மேலேயே அவ்வளோ பாராட்டுவார், ஒவ்வொரு சபையும் பாராட்டுவார். ஒவ்வொரு சபையும் அவருடைய அவயங்கள், சபை அவருடைய உடல், அந்த சபையில் இருக்கிற அவயங்கள். அங்கே சொல்கிறாரு, என் அவயங்களை ஒன்று குறையா இருக்கு, ஒன்று குறை இருக்கு, நீ அதை கவனிச்சியா? சபைக்குள்ள ஒரு ஒரு அவயம் குறையா இருக்கு, உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு சொல்கிறாரா இல்லையா? இந்த சபையில் யார் எதுக்குன்னு நான் சொல்ல முடியாது. அன்னைக்கு சொல்லிட்டார் அவர், அந்த சபைக்குள்ளே நீங்கள் தான் அந்த சபையில் மெம்பர், உங்கள்கிட்ட என்ன குறை இருக்குன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். Praise the Lord, ஹல்லேலூயா. ஊழியக்காரன் சொல்கிறது ஆவியார் சொன்னால் நல்லா இருக்கும். அவங்கவுங்க குறையை அவங்கவுங்க தீர்த்து கொள்ளணும். உன் பேர் எனக்கு குறை உண்டு.
அப்போ உங்கள்கிட்ட ஆவியான சொல்கிறார், உங்கள்கிட்ட ஒரு குறை உண்டு. எத்தனை குறை இருக்குன்னு தெரியல, நீங்கள் தான் கேட்கணும். Praise the Lord, ஹல்லேலூயா. அவைகளை அறிந்து அவைகளை நாம் விடுபட ஆவியான்ட்ட கேட்கணும், அப்பா கிட்ட கேட்கணும், இயேசுகிட்ட கேட்கணும், மன்றாடணும். அப்போ ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தி ஏழு நீங்கள் நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனிய அவயங்களுமாய் இருக்கிறீர்கள். எப்படி இருக்கிறோமா? கிறிஸ்துவின் சரீரமும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறோம். ஆமென். இங்கே இருக்கிற எல்லாரும் கண்ணு இல்லை, எல்லாரும் காது இல்லை, எல்லாரும் வாய் இல்லை, எல்லாரும் கை இல்லை, எல்லாரும் கால் இல்லை, ஆனாலும் ஒன்றாக இருக்கிறீங்க. ஒன் ஒரு உறுப்பாய் அவயங்களாக இருக்கிறீங்க. அதை கண்டுபிடிச்சிங்களா எந்த அவயமாக இருக்கிறோன்னு? கிறிஸ்து இயேசுவின் எந்த அவயமாக இருக்கிறோம்னு கண்டுபிடித்தோமா? கேட்டோமா? தெரிந்தோமா? தெரிந்து இருக்கிறோமா? ஒன்று கொரிந்தியர் பத்து பதினேழு அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியா அநேக அநேகரமான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். ஆமென், ஆமென். உங்களுக்கு தெரியும், இதை நாம் பின்பற்றி வருகிறோம். ஒரே அப்பம், அது அவருடைய சரீரத்தை பிட்டு நம்ம உண்ணுகிறோம். ஒரே பாத்திரத்தில் பருகிறோம். பருகிறோமா இல்லையா? அவருடைய உடல்னு பருகிறோம். அவருடைய உடல் ரத்தம்னு ஒரே பாத்திரத்தில் பருகிறோம். அநேக சபையில் ஒரே பாத்திரம் பருகிறது இல்லை, பருக மாட்டாங்க. பருகிறதுல தெரியும்ல, தெரியுதா? அப்போ அவங்க அது என்ன சொல்ல, இயேசுவின் சபையே அல்ல, திருச்சபையே அல்ல. அந்த ஒரே பாத்திரத்தை பருகலைன்னா அது எந்த திருச்சபை? இயேசுவின் சபை இல்லை, திருச்சபை இல்லை. அது என்னது? அது திருச்சபைக்கு புறம்பான ஒரு சபை, தேவனுக்கு புற ஆவியானுக்கு விரோதமான ஒரு சபை. அப்படி தான் நிறையா இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. ஒரே பாத்திரத்தை எங்கே பருகிறாங்கன்னு எனக்கு தெரில. ஏன்னா கொரோனா வந்ததுலேருந்து இருக்கிற சபையும் போச்சு. இயேசுவின் சரீரத்தில் பருகிறோன்னு சொல்லி பருகிறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஜாதி, மொழி, இனம், நோய் இதெல்லாம் பார்த்து தான் பருகிறாங்க. எதில் பருகலை? அந்த சிந்தை இருக்கு. என்ன சிந்தை இல்லை? நான் இயேசுவின் பாத்திரத்தில் அவர் ரத்தத்தை பருகிறேன், ஒரே பாத்திரத்தை அவருடைய சரீரத்திலிருந்து பருகிறேன் அப்படின்ற விசுவாசம் இல்லை. மாம்ச எண்ணங்கள், பயத்தின் ஆவி அவர்கள் ஆட்கொண்டு அந்த சபையில் மெம்பராக இருந்து செயல்படுகிறார்கள். அது நம்ம சபையில் அப்படியே ஆண்டவர் ஆவியான் நமக்கு உணர்த்தி கொடுக்கல. அதுக்கு நன்றி சொல்லுவோம். பெருமைப்பட ஒன்றும் இல்லை, அவருடைய கிருபை, அவ்வளோதான். Praise the Lord, hallelujah.